Happy birthday sir. Welcome to the new league. இது உங்கள் கிஃப்ட் சார். Sir please.
பெரிய உற்சாகம் இல்லாமல் அந்த காரின் உள்ளே ஏறி உட்கார்ந்தான். தன் பர்சில் இருக்கும் தன் அம்மா மற்றும் பிரீத்தியின் புகைப்படத்தை ஒருமுறை பார்க்கிறான்.
ஹலோ.
ஹே பிரீத்தி, ஃப்ளைட் ஏறிட்டியா?
இன்னும் இல்ல, என்னாச்சு?
ஒரே நிமிஷம், என்ட்ரன்ஸ் கேட் கிட்ட மட்டும் வரியா?
எதுக்கு?
கொஞ்சம் அர்ஜென்ட், சீக்கிரம்.
இரு வரேன்.
ஏர்போர்ட் என்ட்ரன்ஸுக்கு ஓடி வந்தாள் பிரீத்தி. அங்கே அவள் பார்த்தது கனவிலும் எதிர்பார்க்காதது. செருப்பு தைக்கச் சொன்ன மாமியாரே திடீரென்று எல்லோர் முன்னிலையிலும் மருமகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது ஏன்? தாலி கூட வாங்கித்தர வக்கில்லாத புருஷன் எப்படி தன் மனைவிக்கு பல கோடி ரூபாய் சார்ட்டர்ட் பிளைட்டை வாங்கி கொடுத்தான்? பென்ஸ் காருக்கு சொந்தக்காரன் ஒரு பிச்சைக்காரனைப் போல் நடிப்பது ஏன்? அவ்வளவு பெரிய யுஎஸ் பிளைட்டை ஒரு பிச்சைக்காரனுக்காக ஏன் நிறுத்தி வைத்தார்கள்? யார் இந்த சூரிய சக்கரவர்த்தி?